Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்க மிஸ் பண்ணாம தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாகாஸ் கிச்சனில் நாம் வந்து சமையல் வீடியோ பார்க்க போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். நான் நாகாஸ் கிச்சனுக்காக சில திங்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். அது கூடவே நம்ம சின்னதாக டிப்ஸ் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நான் வாங்கியிருக்க பொருளில் இருக்க ஸ்டிக்கர்லாம் எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னா, தோசை தவா, குட்டியாக ஒரு பேனு, அப்புறம் சர்விங் பவுல் மாதிரி ஒன்று, இட்லி பாத்திரம், மூணு ஹாட் பேக்கு, இதெல்லாம் தான் நான் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலுக்காக. இந்த ஸ்டிக்கர்லாம் எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இப்போது சின்ன ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பெரிய ஸ்டவ் ஆன் பண்ணாலும் சின்னதாக சிம்மில் வச்சுக்கிங்க. நான் தோசை கல்லை அப்படியே காமிக்கிறேன், கையிலே பிடிச்சிட்டு. தவா சூடாயிடுச்சான்னு செக் பண்ணி பார்த்துட்டே இருந்துட்டு, சூடான உடனே கத்தி முனையில் நம்ம தூக்கி பார்த்தோம்னா அந்த ஸ்டிக்கர் அப்படியே வந்துடும் ஈஸியாக. பாருங்கள், நான் தொட்டு பார்த்துட்டு இருக்கேன், சூடாயிடுச்சு. இப்போ கத்தி முனையில் லைட்டாக எடுத்தோம்னாவே அழகாக வந்துடும் ஈஸியாக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கை சுட்டுக்காமல் பொறுமையாக அதை எடுத்துக்கோங்க. இதேமாரி அதேமாரி இன்னொரு பாத்திரத்தையும் காட்டுறேன். குட்டி பேன் ஒன்று இருக்குது, அந்த பேனில் இருக்கிறதையும் நான் அதேமாரி மெத்தடில் எடுக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப க்ளோஸில் போய் அதிக அனல் காமிக்காதீங்க, பாத்திரம் கருப்பாயிடும். அதுக்கு தான் சொல்கிறேன், தூரமாக காமிச்சிட்டு பாருங்கள். இந்த டிஸ்டன்ஸில் காட்டிக்கிங்க. லைட்டாக காட்டி காட்டி எடுத்துட்டு சூடு ஏறிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு கத்தி முனையில் லைட்டாக தூக்குனிங்கன்னா அது அழகாக வந்துடும். ரொம்ப க்ளோஸில் காமிச்சிங்கன்னா அந்த ஸ்டிக்கர் வந்து நல்லா பொசுங்கிட்டு பிளாக் ஆகிட்டு அந்த பாத்திரத்தையும் நல்லா ஒட்டிட்டு அந்த பாத்திரமும் கருப்பாயிடும். அப்புறம் புதுசில் உடனே இந்த மாதிரி யூஸ் பண்ணாதே இந்த மாதிரி ஆயிடுச்சா நமக்கு மனசு கஷ்டமாயிடும். அதனால தான் சொல்கிறேன், தூரமாக காமிங்க. சூடு ஏறுதான்னு கையில் தொட்டு செக் பண்ணிகிட்டே இருந்துட்டு முனையில் வச்சு கத்தி முனையில் எடுத்துருங்க அழகாக. எல்லா பாத்திரமும் இதே மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்டிக்கர் இருக்குது. இதுவும் அதேமாரி நம்ம சூடாக்கிட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா பாத்திரத்துக்கும் ஸ்டிக்கரை நம்ம எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லா பாத்திரத்துலேயும் இருக்கிற ஸ்டிக்கர்லாம் எடுத்த பிறகு அதில் லேசாக இருக்கிற கம்மை வந்து நம்ம இந்த மாதிரி தேய்ச்சிட்டு அந்த கம்மு போகிற மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கம் வந்து சமைக்கக்குள்ளே நம்மளுக்கு உடம்புக்குள்ளே உள்ள வயிற்றுக்குள்ளே போனால் ரொம்ப கெடுதல் உடம்புக்கு. நான் அதனால் ஒன்று ஒன்றா அழகாக தேய்ச்சி எடுக்கிறேன். அந்த கம் இல்லாமல் கம் இல்லாமல் தேய்ச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். பாருங்கள், அந்த இடத்துல எந்த கம்மும் இல்லை. இதேமாரி எல்லா பாத்திரத்தையும் நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம் க்ளீனாக. வாங்க, கழுவி எடுத்த பாத்திரத்தை சுத்தமாக தொடச்சி ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், எந்த இடத்துலையும் கம்முக்கான அடையாளமே இல்லாமல் க்ளீனாக இருக்குது பாருங்கள். இதேமாரி டிப்ஸ் வீடியோ நம்ம சேனலில் அடிக்கடி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நம்ம சேனலில் ஆல்ரெடி டிப்ஸ் வீடியோ போட்டிருக்கோம், குக்கர் எப்படி க்ளீனாக வச்சுக்கிறதுங்கிறத. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.